இன்றைக்கி வந்திருக்க இடம், இந்த பேர் லோகோவை பார்த்தோன்னே திருச்சி மக்கள்லாம் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க.
திருச்சியில் இருக்க டிஜே ஆட்டோ ஸ்பார்ட்ஸ் கம்பெனி வந்து நடத்தக்கூடிய அந்த விண்டேஜ் மியூசியம் எக்ஸிபிஷனுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த விண்டேஜ் மியூசியம் எக்ஸிபிஷன் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தோம்னா, திருச்சி கண்டோன்மெண்ட் பேர்ட்ஸ் ரோடு இருக்க இடத்துல அவங்க வேர் ஹவுஸ்லேயே வந்து நடத்துகிறாங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அஞ்சரைலேருந்து ஏழரை வரைக்கும் இந்த மியூசியமானது செயல்படும். நாங்கள் கரெக்டாக வந்து சொன்ன டயத்துக்கு போயிட்டோம். இருந்தாலும் வந்து அங்கே கூட்டங்கிறது அவ்வளோவா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க. வார வாரம் வந்து செயல்பட்டு இருக்கு. இந்த வேர் ஹவுஸில் வந்து கொஞ்சம் வேலைகளும் போய்கிட்டு இருக்கு, ஒர்க்கும் போய்கிட்டு இருக்கு. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல. அடுத்தடுத்த ஃப்ளோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் போய்கிட்டு இருக்கு. சரி, உள்ளே வந்துட்டோம். கூட்டம் கம்மியாக இருக்கிறது ஒரு நல்ல ஒரு சான்ஸ் தான். ஏன்னா வந்து நம்ம நல்லா தெளிவாக வந்து நம்ம பைக்கை வந்து பார்த்துட்டு வர முடியும். ஸோ உள்ளே வந்து பார்க்கும்போது நிறைய Bike கலெக்ஷன் வந்து இருந்துச்சு. அதுலேயுமே நம்ம குறிப்பிட்டு கவனிச்சதில் வந்து நிறைய jawa பைக்கும் rajdoot Bike வகைகள் தான் வந்து கலெக்ஷனில் வந்து இருக்குது. இந்த ஷோவை நடத்துகிற ஓனர் கலெக்ஷன் வச்சிருக்கவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து vintage Bike கிரேஸ் உள்ளவர் கண்டிப்பாக வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வந்து அவ்வளோ vintage Bike வந்து கலெக்ஷனில் வச்சிருக்காரு. கண்டிப்பாக இவருக்கு வந்து jawa Bike vintage Bike மேலே சரியான கிரேஸாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து முப்பத்தேழு வருஷம் முப்பத்தெட்டு வருஷத்துக்கு ரிலீஸ் பண்ணப்பட்ட அந்த jawa பைக்குகளில் இருபத்தெட்டு மாடல் வந்து இந்த மியூசியமில் வந்து வச்சிருக்காரு. jawa rajdoot தவிர்த்து சில பைக்குகளுமே வந்து இருக்குது இவர்கிட்ட கலெக்ஷனில். இப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கையில யாராச்சும் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது தான் மாஸ்டர் வந்தார். ஸோ வேறு யாரும் இல்லை, இவர் தான் அந்த மாஸ்டர். செம்மையாக எக்ஸ்பிளைன் பண்ணார். நல்ல ஒரு கைண்டான பர்சன், நல்ல நாலேஜ் உள்ள பர்சன் சொல்லலாம். ஒவ்வொன்றையுமே நிறுத்தி நிதானமாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். இவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல்
ரேஸ் ட்ராக்ல வந்து டெஸ்ட் டிரைவிங்காக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கூட
ஜெர்மன்லேயே வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் வந்து படிக்கும்போது இன்கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து வந்திருக்காரு. ஸோ அது வந்து இன்கம்ப்ளீட்லேயே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார்.
Bike சம்மந்தமாகவோ இல்லை வந்து நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்டாவோ இருக்கீங்க அப்படின்னா ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து இவர்கிட்ட கேட்கலாம். செம்மையாக எக்ஸ்பிளைன் பண்ணி தெளிவுபடுத்திடுவார்.
இந்த மியூசியமில் பார்த்தீங்கன்னா இவங்க கலெக்ஷனில் வந்து பைக்கையும் தாண்டி சில வாட்சஸாக இருக்கட்டும், இல்லை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இந்த மியூசியமில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய வண்டி மட்டும் இல்லாமல் mofa மாதிரியான சின்ன சின்ன வண்டிகளும் வந்து விண்டேஜ் கலெக்ஷனில் இருக்குது.
அதுலேயுமே இந்த ரெட் கலர் mofa வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து தாத்தா வந்து யூஸ் பண்ணார்.
மறுபடியும் வந்து இந்த வண்டியெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு நல்ல வந்து ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஜாவாவில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாடல் வச்சுருக்காங்க. எங்கே சுற்றி சுற்றி பார்த்தாலுமே jawa Bike வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஜாவாக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா rajdoot பைக்காக இருக்கட்டும், rajdoot பைக்கில் வந்து ஸ்கூட்டர் வகைகளுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட வந்து கலெக்ஷன் இருந்துச்சு. ராஜ்டூட்லேயே வந்து ஸ்கூட்டர் வகைகள் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இதை தவிர்த்து ஸ்கூட்டரில் வந்து விண்டேஜ் மாடலில் சிலது வச்சுருந்தாங்க. நமக்கு வந்து டூ ஸ்ட்ரோக் வண்டிகள் அப்படின்னாலே நம்ம வந்து இப்போதைக்கு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், சுசுக்கியில் இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி சில வண்டிகள் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான டூ ஸ்ட்ரோக் வந்து இருக்குது. நம்ம வந்து பார்த்துடாத டூ ஸ்ட்ரோக் வண்டிலாம் பார்க்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பஜாஜ் கவாஸ்கி வந்து காம்பினேஷனில் வந்து இந்த டூ ஸ்ட்ரோக் வந்து இருந்துச்சு. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த வண்டிகளுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ரெனோவேஷன் பண்ணி தான் வந்து வச்சுருக்காங்க, ரீஒர்க் பண்ணி தான் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்க்கும்போது ராஜ்டூட்டில் இந்த வண்டி வந்து செம்ம லுக்காக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் சில Royal Enfield விண்டேஜ் கலெக்ஷனும் இருந்துச்சு. புல்லட் மாதிரியான, அதாவது விண்டேஜ் புல்லட் வந்து இருந்துச்சு.
அதுக்கப்புறமா
பார்த்தீங்கன்னா வந்து ஆர்எஸ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட்ல ஒரு மூணு மாடல் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக வந்து ரீஸ்டோர் பண்ணப்பட்ட மாடல் வந்து இருந்துச்சு. கூட்டம் இல்லாதனால சீக்கிரமாக வந்து பார்த்து முடிச்சாச்சு. இதில் வந்து விண்டேஜ் கலெக்ஷனை பார்த்தது போக மாஸ்டர்கிட்ட பேசினது வந்து ஒரு பெரிய திருப்தி அளிச்சிச்சு. இவர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு டவுட்டாக கேட்கணும் இல்லை, சும்மா நீங்கள் பேசினாலே போதும், ஏதாச்சும் கண்டிப்பாக வந்து ஒரு நாலேஜோட வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்சனு. உங்களில் எத்தனை பேர் வந்து vintage Bike வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.